வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வள்ளி ராகவன் கிட்ட, உங்கள் அப்பா பணத்தை காணோன்னு சொன்னார், அந்த பணம் இவன் ரூமில் வந்து போட்டு வச்சிருக்கியே, அந்த பணத்தை இவன் ரூம்லேருந்து எடுத்து கொடுத்தா அவர் என்ன சொல்லுவார்? இவன் தான் பணத்தை எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லுவார்ல, இது கூட தெரியாத சின்ன குழந்தையா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இல்லை, நான் பதட்டத்தில் தான் போட்டுட்டேன் அப்படின்னு ராகவன் சொல்ல, சரி விடு, எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, நான் தான் பணத்தை எடுத்தேன்னு இப்போ வந்து சொல்லியாச்சு, இது வந்து என்னோடய இருக்கட்டும், இதை வந்து யாரும் வந்து இனிமேல் பெருசுபடுத்த வேணாம், அவரை பொறுத்தளவு அந்த பணத்தை எடுத்தது நான் தான் அப்படின்னு சொன்ன நானே எடுத்ததா இருக்கட்டும் அப்படின்னு மாறன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வள்ளி, என்ன பணத்தை எடுத்தது நீதான்னு எதுக்குடா எல்லா பழியும் உன் மேலே தூக்கி போட்டுக்கிற, தேவையில்லாத பழியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வீரா ஒரு பக்கம் நின்று இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் உன் மேலே எல்லா பழியையும் தூக்கி போட்டுக்கிற அப்படின்னோடனே, சரி இருக்கட்டும் விடு, நான் இந்த வீட்டை விட்டு போதான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பேக்கை எடுக்கிறாரு. அப்போ போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் நான் இனிமேல் கேட்க மாட்டேன், நான் போயே தீருவேன், அவர் தான் போக சொல்லிட்டார், நீ போய் உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு வள்ளியை வந்து மாறன் சொன்னோன்னே, இங்கே பாரு ராகவா, நீ போகக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி சரின்னு வீரா உள்ளே வராங்க. அப்போ வீரா கிட்ட, இங்கே பாரு, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கால, அவளை எப்படிடா தனியாக விட்டுட்டு நீ வீட்டை விட்டு போவ அப்படின்னோடனே, நீ உங்கள் அண்ணன்ட்ட போய் பேசினியா, அவர் என்னை இருக்கவா சொன்னார், என்னை தான் வீட்டை விட்டு போக சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன இப்போ போவேணாங்கிற அப்படின்னு. டேய் வாடா, ஒன்றும் இல்லைடா, ராகவனே வந்து அவன் தான் பணத்தை எடுத்தேன்னு சொல்லி நீ வந்து ஏன்டா பழியை ஏற்றுக்கிற, எல்லா உண்மையும் அவர்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னோடனே, நான் வீட்டை விட்டு போதான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ வீரா வந்தோடனே, இங்கே பாரு, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவளை எப்படிடா தனியாக விட்டுட்டு போவ அப்படின்னோடனே, யார் இவளா, அவர் என்னை போக சொன்னதை விட இவ தான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவா, அவரு கூட இரும்பார், இவ வந்து நான் வெளில போயிட்டேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னுட்டு எல்லாம் அவள் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி பேக்கை எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறாரு. வள்ளி வந்து கண் வீரா கண்டிப்பாக வந்து மாறன் வெளியிலேயே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஓடி வராங்க.